நாளைக்கு எங்க கல்யாண நாள். வருஷ வருஷம் சாமிக்கு பூ போட்டு சந்தோஷப்பட்டுக்குவேன், அவ்வளவுதான்.
அம்மா, வெட்டிங் டேனா நிறைய கிஃப்ட்ஸ்லாம் தருவாங்கல்ல?
யாரு இவனுங்களா? அப்படியே கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டாலும்.
கவர்மெண்ட் புண்ணியத்துல இந்த புடவையாவது வருஷம் வருஷம் வரலனா நான் கந்தல் துணியோட பிச்சைக்காரி மாதிரி தாண்டி வாழ்ந்துட்டு இருப்பேன். பெத்த அம்மாவுக்கு ஒரு புடவை கூட வாங்கி தர மனசில்லாத பசங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன தடி பெருமையா பேசுறதுன்னு கேக்குறாங்க. எங்க அம்மாவுக்காக உயிரே கொடுப்பேன்டான்னு உள்ள இருந்து ஒண்ணு பொங்குமே, அந்த ஒண்ணுதான் கிழிஞ்ச சேலைக்கு கூட மாத்து சேலை வாங்கி தராம பெத்தவளை பிச்சைக்காரி மாதிரி உட்கார வச்சு வேடிக்கை பாக்குது. வயசான காலத்துல இப்ப வரைக்கும் பெத்தவளை வேலைக்காரி மாதிரி வேலை வாங்க சொல்லுது. பெத்தவரை ஊரு ஜனம் முன்னாடி கூனி குறுகி அசிங்கப்படுத்த வைக்குது. ஆ ஏங்க இப்ப சொல்லுங்க, ஆ இந்த உண்மையான பாசம்னா என்னங்க? அம்மா மேல பாசத்தை கொட்டுறேன் கொட்டுறேன்னு பெருமை பீத்திக்கிறீங்களே, அந்த பாசத்தால பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. முப்பதாவது கல்யாண நாளும் நாற்பதாவது கல்யாண நாளும் உங்க அப்பா பணத்துல ஒரு முழம் எக்ஸ்ட்ராவா பூ வாங்கி வச்சுக்கிட்டது தான் உங்க அம்மா கண்ட சுகமே. இதெல்லாம் பாசம்னு சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம் கேவலமாவே இல்லையா?
இங்க பாரு, நான் செஞ்சது தப்பு தான். என்ன என்னதான் பண்ண சொல்ற? அள்ளி கொடுத்தாலும் என் காசை வாங்கிக்க மாட்டேன்றாங்களே, என்ன பண்ண சொல்ற? இப்ப சரின்னு சொல்ல சொல்லு. ஒரு புடவை நான் எங்க அம்மாக்காக நூறு புடவை வாங்கிட்டு வந்து எங்க அம்மா காலடியில போடுவேன். வாங்கிப்பாங்களா சொல்லு?
ஓ, வாங்கிப்பாங்களா வாங்கிப்பாங்களாங்கிற சந்தேகத்துலதான் இத்தனை நாளா நீங்க ஒரே ஒரு புடவை கூட வாங்கி தராம இருந்திருக்கீங்க. ஓகே, இதை நான் நம்புறேன்.
உனக்கு விளக்கம் சொல்லணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு சுத்தமா கிடையாது. நான் எது வாங்கி கொடுத்தாலும் எங்க அப்பா தூக்கி தான் போட போறாரு. அப்புறம் எதுக்குடி நான் வாங்கி தரணும்?
ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அன்னைக்கு நான் வீட்டுக்கு போறேன், என்னை கொண்டு போய் வீட்டுல விடுங்கன்னு சொன்னேன்ல, எதுக்குன்னு நினைச்சீங்க? நான் போறேன்னதும் வீட்டுக்கு போறா போறான்னு குதிச்சிங்களே தவிர எதுக்காக போறேன்னு உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சா?
ஏய், இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
நான் போனதே எங்க அப்பாவுக்காக. எந்த அப்பா இங்க வந்து எனக்கு சாபம் கொடுத்துட்டு போனாரோ அதே அப்பாவுக்காக. நீ என் பொண்ணே கிடையாது, என் பொண்ணு செத்துட்டான்னு தலைமுழுகிட்டு போனார்ல, அந்த அப்பாவுக்காக. எனக்கு நல்லாவே தெரியும், இந்த தாலியை கழட்டாம வீட்டுக்குள்ள போனா நிச்சயமா அவர் என் மேல கோவப்பட்டு வீட்டை விட்டு துரத்து வரணும்னு தெரியும். ஆனா ஏன் போன?
என்னை வெறுப்பேத்துறதுக்கு தானே?
இல்ல, அன்னைக்கு எங்க அப்பாவோட பர்த்டே. அவரோட பர்த்டே அன்னைக்கு உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் அவரை தேடி போய் நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். அன்னைக்கும் அப்படிதான் போனேன். எங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். கடைசியில எங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் திரும்ப வந்தேன். இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் ஏன் போனேன்? பாசத்துக்காக. திட்டினாலும் அடிச்சாலும் துரத்துனாலும் அப்பாவோட பர்த்டே அன்னைக்கு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வைராகியத்தோட அங்க போய் நின்ன பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் உண்மையான பாசம். உங்களை மாதிரி சேலை வேட்டி வாங்கி கொடுத்தா வாங்கிப்பாங்களோ மாட்டாங்களோன்னு பர்ஸ்ல இருக்கிற பணத்தை ஒளிச்சு வைக்கிறதுக்கு பேரு பாசம் இல்லைங்க, நடிப்பு வேஷம். நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய் நில்டி, அப்ப நான் வச்சிருக்க பாசம்லாம் வேஷம்னு சொல்ல வரியா?
இல்ல, அதுக்கும் மேல ஃப்ராடு தனம்னு சொல்றேன். உன் மேல பாசமா இருக்கேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லி சொல்லியே ஏமாத்தி அவங்கள அடிமை மாதிரி வேலை வாங்குறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு அயோக்கியத்தனம்னு சொல்றேன்.
அப்படியே அடிச்சேன்னா.
உண்மைன்னா கசக்கதாங்க செய்யும். அதுவும் உங்களோட உண்மையான சுயரூபத்தை வெளியே சொல்லும் போது பயங்கரமான கோவம் வரதா செய்யும். ஏன்னா உங்களுக்கே உங்களை நினைச்சா அவ்வளவு அவமானமா இருக்கு. ஓங்கின கையை ஏன் இறக்கிட்டீங்க? அடிங்க பாப்போம்.
ஹேய், ஒழுங்கா ஓடி போயிரு. உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாது.
போறேன். அவ்வளவு பாசக்கார மகனா இருந்தா அவங்க மறுத்தாலும் பரவாயில்லன்னு ஏதாவது வாங்கி கொடுங்களேன் பாப்போம். பாரதி ராதா அப்பான்னு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்றீங்கல்ல, வீட்ல இருக்கிற பெத்த அம்மாவுக்கு ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பில்லாம இருக்கீங்க. அதை நினைச்சு கூச்சப்பட்டுக்கோங்க மிஸ்டர் புருஷன்.
என்னங்க, என்ன ஏதோ பேச வந்தீங்க, அப்படியே போற மாதிரி இருக்கு.
ஆ அது வந்து சிம்ரன், நான் மனசுல நினைக்கிறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ஜஸ்ட் உங்ககிட்ட கேட்கலாமேன்னு பார்த்தேன்.
அதான் கேட்கணும்னு வந்தாச்சுல, கேளுங்க. உள்ள வச்சிட்டு இருந்தா அது உங்களுக்கு தான் பெரிய கஷ்டமா இருக்கும்.
ஆ ஆ
உள்ளுக்குள்ள வச்சுக்கவும் உங்களுக்கு தெரியாது. கேளுங்க.
நந்தினி, நேரம் போனால் ஜவுளிகளில் கூட்டம் இல்லாமல் இருக்கும் நந்தினி. காசு கொடுத்தா போயிட்டு வந்துடுவேன்.
நாள் முழுக்க மாடு மாதிரி உழைச்சுக்கிட்டு இருக்கேன். துணியை வச்சுட்டு போய் வண்டி பாத்திரம் தேய்க்கணும், கடைக்கு போகணும், ஆயிரம் வேலை கிடக்கு. பேசாம அந்த பக்கம் போயிடுங்க.
ஆ நந்தினி, என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிற? நான் முக்கியமான விஷயமா பேசிட்டு இருக்கேன் நந்தினி. நீ பாட்டுக்கு வேலை இருக்கு விவகாரம் இருக்குன்னு பேசிட்டு இருக்கிற.
என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லி தொலைங்க.
அம்மா பேசுனதை கேட்டல சிம்ரன்?
ம், நிறைய பேசுனாங்க. நீங்க எதை சொல்றீங்க?
அதான் அப்பா அம்மாவோட வெட்டிங் டே பத்தி.
ஆமாங்க, அதுக்கு என்ன இப்போ?
பாவம் சிம்ரன், ஒரு வருஷம் கூட வெட்டிங் டேக்கு அவங்களுக்கு யாருமே கிஃப்ட் வாங்கி தந்ததே இல்லை. அதான் பாவமா இருக்கு.
ஆமாங்க, எனக்கும் பாவமா தான் இருக்கு. கேட்கறதுக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம என்னங்க பண்ண முடியும், அவங்க தலையெழுத்து அப்படி.
அது வந்து, ஏய் இப்போ எதுக்கு மூட் அவுட் ஆகுற?
யாரு? நானு மூட் அவுட்டா இருக்கேன். நீங்க சந்தோஷமா இருக்கீங்கல்ல? எனக்கு ஒரு சாவு வந்து தொலைக்க மாட்டேங்குதா?
அது இல்லை நந்தினி, அம்மாவுக்காக ஒரு விஷயம் பண்ணணும் ப்ளீஸ் நந்தினி.
இல்லை சிம்ரன், உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்
சின்ன வயசுல இருந்தே அம்மா எங்க மூணு பேரையும் அப்படி வளர்த்தாங்க. வீட்டில் இருக்கிற கஷ்டம் எங்களுக்கு தெரியாம கூட வளர்த்தாங்க. நாங்க என்ன கேட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க.
ம்
கடனை உடனே வாங்கியாவது எப்படியாவது நாங்க கேட்ட பொருளை கொடுத்துருவாங்க.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த அம்மா பாவம், அவங்களுக்காக இந்த கல்யாண நாளுக்கு நாம செலவழிச்சு சின்னதா ஒரு சேலை வாங்கி தந்தா என்ன? நம்ம சைட்ல இருந்து ஒரு கிஃப்டா கொடுத்தா எவ்வளவு கெத்தா இருக்கும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அந்த அபி அம்மா கிட்ட கிஃப்ட் கிடைக்குன்னு சொன்னால, அப்ப அம்மா பதில் சொன்னதை கேட்டியா?
அதுக்கு என்ன இப்போ?
இல்லை நந்தினி, அம்மா பாவம் இல்லை, அவங்க சொன்னதை கேட்கும்போது எனக்கு என்னமோ தப்பு பண்ணிட்டோன்னு தோணுது. பெருசாக ஒன்று வேணாம், ஒரு முந்நூறுவாய்க்கு புடவை, அப்பாவுக்கு ஒரு இரநூறுவாய்க்கு சட்டை எடுத்து கொடுத்தாலே போதுமே.
அவங்களுக்கு வாங்கி தர்றதுனால பெருசா நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோமே. நம்ம கையில இல்லாத காசா பணமா? பெருசா வேணாம், ஒரு ஐநூறுரூவா இல்லை ஏழ்நூறுவா போட்டா போதும், செமையா ஒரு சேலை வாங்கிடலாம்.
பாவம் நந்தினி, அம்மா நீ சொல்லி தான் அவங்க ரேஷன் கடை புடவை மட்டும்தான் கட்டுறாங்கன்னே நான் உணர்ந்தேன். ப்ளீஸ் நந்தினி, ஒரே ஒரு சேலை எடுத்து கொடுப்போமே.
அம்மா காலில் விழுந்து அப்படியே ஆசீர்வாதம் வாங்கி நாம கொடுத்தோன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டுல நம்ம கெத்தா அப்படி டாப்ல இருப்போம். எப்படி? நீ ஏன் சிம்ரன் இப்படி சந்திரமுகி மாதிரி சிரிக்கிற? பாக்குறதுக்கே பயமா இருக்கு.
அறிவில்ல உங்களுக்கு? இந்த மொண்டைக்குள்ள இருக்கிற மூளையை வச்சுட்டு கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா?
இந்த சேலை எப்ப வாங்கினது?
ஹே, நல்லா இருக்க. இது எப்போ வாங்கினது?
நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கல்யாண நாளைக்கு எங்க அப்பா அம்மா எடுத்து கொடுத்தது. இந்த புடவை எல்லாம் பாத்தீங்களா?
இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க? எல்லா புடவையும் நீ கட்டி நான் பார்த்துருக்கனே.
இதுல ஏதாவது ஒரு புடவை நீங்க எடுத்து கொடுத்திருக்கீங்களா?
என்னாச்சு சிம்ரன் உனக்கு இப்படி அந்நியன் மாதிரி மாறி மாறி பேசுற?
ம் பின்ன நீங்க பேசுறதுக்கு கொஞ்சமா செய்வாங்க. உங்க அம்மாக்கு மொத்தம் எத்தனை பசங்க? ஆ, எத்தனை பசங்க? ம் மூத்தவர் வேலைக்கு போல, ஒன்னும் வாங்கி தர மாட்டாரு. இளையவர் அவரு காசை வாங்க மாட்டாங்க, அதனால அவரும் ஒண்ணும் வாங்கி தர மாட்டாரு. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் என்ன வேர்த்து வடியுதுன்னு கேக்குறேன், சொல்லுங்க.
புது சேலை கட்டி நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு எங்க அப்பா எடுத்த புடவை தான் கடைசியா நான் கட்டின புது புடவை. உங்க அம்மாவுக்காவது வருஷம் வருஷம் ரேஷன் புடவையாவது கிடைக்குது. ஆனா எனக்கு
உனக்கு தான் இவ்வளோ புடவை இருக்குல்ல, அப்புறம் என்ன நந்தினி?
உங்களுக்கு புரியல, புரியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா உங்களுக்கு நீங்க மட்டும்தான் முக்கியம்.
உங்ககிட்ட தாங்க கேக்குறேன், சொல்லுங்க. மூணு பேரும் உங்க அம்மா வயித்துல பிறந்தவங்க தானே? மத்த ரெண்டு பேருக்கும் இல்லாத அக்கறை உங்களுக்கு எதுக்கு?
இல்லம்மா, கலையண்ணா வேலைக்கு போல, அவருனால எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது.
அதுக்கு அவர் எனக்கு இங்க வேலைக்கு போயிருக்காரு, நம்மளா கைப்பிடிச்சு இழுத்தோம் வேலைக்கு போக வேணான்னு. தின்னுட்டு தின்னுட்டு தூங்குனா போதும்னு நினைக்கிற மனுஷன் வேலைக்கு போகதான் மாட்டாரு. தண்ட சோறு, நம்ம என்ன பண்ண முடியும்?
இங்க பாரு நந்தினி, எதுக்கு இப்போ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க? ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தானே, ஒளிச்சு வச்சிருப்பீல, எடுத்து கூட. கடை முறத்தில் ஓடி போய் அப்பா அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வந்துடுறேனே.
அவ்வளோ ஆத்திரம் இருக்கிற ஆளு தெருவுல இறங்கி போய் சம்பாதிச்சுட்டு வந்து வேட்டி சேலை எடுத்து கொடுக்கறது. என்கிட்ட பணம் இருந்தா அது யாரோட பணம்? மாமாவோட பணத்தை அத்தை செலவழிக்க கொடுத்தது. அதுல இருந்து மிச்சம் புடிச்சு ஒவ்வொரு ரூபாயா அவசரத்துக்காக சேர்த்து வச்ச பணம். அத அள்ளி அப்படியே உங்ககிட்ட கொடுத்துறவா?
இதுவும் அவசரம் தானே நந்தினி.
இதுக்கு மேல என்ன பேச வைக்காதீங்க. உங்க அம்மாவுக்கு சேலை எடுத்து கொடுக்கணும்னு துடிக்குதுன்னா போய் எங்கேயாவது கடனை வாங்குங்க, இல்ல பிச்சை எடுத்து வாங்கி கொடுங்க.
என்ன நந்தினி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற?
இதுக்கு மேலேயும் எனக்கு பேசணும்னு தோணுது, ஆனா மனசு வர மாட்டேங்குது.
சரி அவரை விடுமா, வெற்றி பணத்தை தான் அப்பா கையில கூட வாங்க மாட்டாருன்னு தெரியும்ல.
ஐயய்யா, இந்த வேக்கானெல்லாம் எனக்கு வேணாங்க. மத்தவங்கள ஒண்ணும் பண்ணல, நம்மளும் எதுவும் பண்ண வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இல்ல வேற எதுவும் பண்ண வேணாமா, வெறும் நானூறு ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுத்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கம்மா.
நானூறு ரூபா சாரியோ நாற்பது ரூபா கர்ச்சிஃபோ மத்தவங்க வாங்கி தராம நம்மளும் வாங்கி தர வேணாங்க, அவ்வளவுதாங்க.
இல்ல சிம்ரன், நம்ம கிட்ட காசு இல்லைன்னா பரவாயில்லையே, அதான் வச்சிருக்குமே, அதனால நாம அதை எடுத்து.
அதனால அதனால நம்ம கிட்ட இவ்ளோ காசு இருக்கு அவ்வளோ காசு இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசை நடு வீட்டுல கொண்டு போய் கொட்ட போறீங்களா?
ஐயோ அப்படி இல்லம்மா.
இங்க பாருங்க, இப்படியே வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, தொட்டதுக்கெல்லாம் உங்ககிட்ட தாங்க வந்து நிப்பாங்க. உங்ககிட்ட தான் இது இருக்குல்ல, இதை வாங்கி கொடுங்க, உங்ககிட்ட தான் அது இருக்குல்ல, அதை வாங்கி கொடுங்க, கரண்ட் பில் கட்டுங்க, மாத்திரை வாங்கி கொடுங்க, ஹாஸ்பிட்டல் போக காசு கொடுங்க, அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, சக்கரை வாங்கி கொடுங்க, எல்லாத்தையும் உங்க மேல தாங்க கொட்டுவாங்க. உங்களுக்கு அது புரியுதா இல்லையா?
ஆமா இல்ல.
பின்ன அந்த அபி ஒரு கூறு கட்டவ, அவ அப்படிதான் எல்லாரையும் வச்சு அவ அத்தையை தூண்டி விடுவா. உடனே நீங்க பொங்கி எழுந்துருவீங்களா? அவதான் தூண்டி விட்டானா உங்க அம்மாக்கு எங்கெங்க போச்சு புத்தி? எனக்கு கிஃப்ட் வாங்கி தரல, எனக்கு கிஃப்ட் வாங்கி தரலன்னு எல்லார்கிட்டயும் போய் அடிச்சுட்டு அழுதுட்டு நிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கவே கேவலமா இல்ல?
சரிம்மா சரி, இப்ப என்னதாம்மா பண்றது?
உங்க வாயை மூடிக்கிட்டு எப்பவும் போல சிரிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்றேன்.
உங்க அப்பா காசை வாங்கி அவங்களுக்கே வேட்டி சட்டை வாங்கி கொடுக்கறது அசிங்கம், அவமானம். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே? Okay okay cool double okay. நீ எதுக்காகம்மா இவ்வளவு தூரம் டென்ஷன் ஆற? இங்க பாரு, மூச்சு வாங்கி கோவத்துல முத்து முத்தால வேர்த்து கொட்டி இருக்கு. ஐயோ என் தங்கமே, சங்கு கழுத்துல மணிமணியா வேர்த்துருக்குடா.
ஆ, வேர்க்குதுன்னு ஞாபகம் வருது.
ஆ
இந்த பாடி ஸ்ப்ரே தீந்து போச்சு, முதல்ல அதை போய் வாங்குற வழியை பாருங்க.
சரி, வழக்கமா நான் வாங்குவேனே அந்த கடையில வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா, அந்த கடை வேணாங்க, எல்லாம் டூப்ளிகேட்டு. நம்ம கோவில் பஜார்ல ஃபாரின் பொருள் எல்லாம் விற்கிறாரே சீனிவாசன் கடை, அவர் கடையில வாங்குங்க, அங்கதான் ஒரிஜினலா கிடைக்கும்.
ஆமா.
அவரு கடையில எழுநூறு ரூபா சொல்லுவாருமா.
பின்ன ஒரிஜினல்னா விலை கொடுத்து தாங்க வாங்கணும். நீங்க பாட்டுக்கு கண்ட இடத்துல சீப்பா நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு மட்டமா ஏதாவது வாங்கிட்டு வர போறீங்க. நான் சொல்ற கடையில தான் நீங்க வாங்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. போங்க முதல்ல.
எஸ் மேடம், நீங்க சொல்ற கடையிலேயே வாங்கிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வர்றேன். அப்பா, வீடு ஃபுல்லா பலூனா கட்டி விட்டுறலாம். கேக் ஆர்டர் பண்ணிடுவோம். இதோ இந்த பக்கம் எல்லாம் சீரியல் செட்டை தொங்க விட்டுறலாம். ரொம்ப விலையெல்லாம் ஆகாதுப்பா, எல்லாத்தையும் நம்ம விலைக்கே வாங்கிடலாம். நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு மின்ற மாதிரி ஜிகினா பேப்பரா வாங்கி ஒட்டி அசத்தி கேக்கை வெட்டி கலக்கிடுவோம்.
ஏங்க இதெல்லாம் வாங்க ரொம்ப செலவாகுங்க.
ம், ஆ, பெருசா ஒண்ணும் செலவாகாது சித்ரா. அப்பா அம்மாவோட கல்யாண நாள் இதை கூட பண்ணி நாம கொண்டாட வேணாமா? அப்பா ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்கப்பா, அளப்பறையா கொண்டாடிடுவோம்.
ஏண்டா அவர்கிட்ட காசை வாங்கி அதுல கல்யாண நாளை கொண்டாடணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. செலவு பண்ண என்கிட்ட காசும் இல்லை, கல்யாண நாளை கொண்டாடுற மனநிலையிலையும் நான் இல்லை.
மாமா, நான் வேணா சிம்பிளா ஒரு ஐடியா கொடுக்குறேன். வீட்ல இருக்கிற பொருள் எல்லாம் வச்சு நான் அசத்துல ஒரு டிஷ் பண்ணிடுறேன். ஆளுக்கு ரெண்டு பீஸை வச்சு அற்புதமா கொண்டாடிடலாம். எப்படி ஐடியா?
வெட்டி செலவெல்லாம் தேவையே இல்லடா. ஏங்க எதுக்கு நமக்கு இந்த கொண்டாட்டம்லாம்?
அதுவும் என் காசுல கொண்டாட்டம் தேவையில்லை.
அப்பா, நானும் நந்தினி வேணா கோயிலுக்கு போய் உங்க ரெண்டு பேர் பேர்லயும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டுமாப்பா?
ஏன் எங்க ரெண்டு பேரும் கால் இல்லையா? கோவில் வரைக்கும் நடக்க முடியாம முடங்கி கிடக்கிறோமா? கமலா, எவனையும் எதிர்பார்க்க வேண்டாம். காலையில் நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாயிரு. ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். என்ன சொல்ற?
எனக்கும் அதுவே போதுங்க. வேற என்ன எதிர்பார்க்க வேண்டியிருக்கு? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
வாடா வெள வெளத்தான். நாளைக்கு அப்பா அம்மாவோட கல்யாண நாள், அதை எப்படி நாங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம். உனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு ஐடியா இருந்தா அள்ளி விடு.
அம்மா, எல்லா நாளுமே உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும் தான். நாளைக்கு உங்க கல்யாண நாள், அந்த சந்தோஷத்தோட என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
எங்க ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்பா.
இல்லை, வார்த்தையில சொல்ற ஆசீர்வாதம் மட்டும் பத்தாதுமா. நான் ஆசைப்பட்டு உங்க ரெண்டு பேத்துக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு பிடிச்ச கலர்ல எனக்கு பிடிச்ச மாதிரி உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய், என்னடா துணி காட்டுறா பார்க்கலாம்.
ஏங்க
சூப்பர்.
ஏங்க உங்க தம்பி பாத்தீங்களா? ஒரு முறையாவது எனக்கு இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? மூஞ்ச பாருங்க.
அடியே, அவன்கிட்ட இருக்கு, அவன் எடுக்கிறான். நான் இருக்கிறத வச்சு தானே எடுத்து கொடுக்க முடியும்.
ஆமா ஆமா, அப்படியே எடுத்து கொடுத்துட்டாலும் உங்ககிட்ட கேட்டேன் பாருங்க.
அம்மா, இது உனக்குமா. புடவை பிடிச்சிருக்காமா? இது மட்டும் இல்லைம்மா, அப்பாக்குமா. அண்ணி, தட்டு எடுத்துட்டு வாங்களேன்.
இந்தா தம்பி.
நீங்க ரெண்டு பேரும் மனசார சந்தோஷமா உங்க கல்யாண நாள் அன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டீங்கன்னா அதாம்மா எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்கம்மா. வாங்கிக்கோங்கப்பா. வாங்கிக்கோங்கப்பா.
என்னடா இது?
உங்க கல்யாண நாளுக்காக வாங்கிட்டு வந்தேன்ப்பா. கோவப்படாம வாங்கிக்கோங்கப்பா.
எத்தனை பேரோட ரத்தம் இதில் ஒட்டி இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
அப்பா ப்ளீஸ்ப்பா.
என்னடா அப்பா, ம், அந்த மரியாதை தான் எப்போ கெடுத்துட்டியே. நீ ரவுடித்தனம் பண்ணி எத்தனையோ பேர் கதறின காசுல எங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்ப. அத்தனை பேரோட ரத்தமும் கண்ணீரும் கலந்துருக்கிற இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் வாங்கி போட்டுக்கணும் இல்லை?
என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க? தயவு செஞ்சு இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கோங்கப்பா. அட்லீஸ்ட் அம்மாக்காகவாச்சும் வாங்கிக்கோங்கப்பா.
அம்மா, அப்பா,
உன் பாவ பணத்துல நான் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிறது நான் நிர்வாணமா நிக்கிறதுக்கு சமம். கிழிஞ்ச வேட்டி சட்டையோட தெருவில் போனாலும் போவனே தவிர உன் ரவுடி தொழில வந்த பணத்தோட நிழலை கூட தொட மாட்டேன். ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டான் போடா.
அப்பா.
உன் பாவ பணத்துல நான் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிறது நான் நிர்வாணமா நிக்கிறதுக்கு சமம் சமம்.